ஆனால் நல்லா நல்ல ரிசல்ட் ஜி. நல்லா ஓரளவுக்கு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் தான் தடவணும்.
சூப்பர்.
ஏன்னா நமக்கு இந்த சஃபர் ட்ராவலில் நம்ம வந்துக்கிட்டு இருக்கனால ட்ராவலில் பெரும்பாலும் தடவை, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ட்ராவலில் இருக்கிறோம், நம்ம கொஞ்சம் வெளியில் வந்திருக்கோம் டியூட்டிக்கு.
ஓகே ஓகே. சரி சரிங்க.
ஒரு ஒரு ரெண்டு நாள் தான் தடவணும். இப்போ நீங்கள் அங்கே அனுப்பும்போது அங்கேருந்து நம்ம ரயிலில் ஒரு மூணு நாள் சஃபரில் வந்தோம், அப்போ தடவறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி சரி.
ரெண்டு நாளுமே ரெண்டு நாளுமே நல்லா, அதாவது தடவும் போது நல்லா இது ஹீட்டு ஹீட்டு நல்லா குறையுது.
கூலிங் குறையும்.
கரெக்ட். நல்ல ஹீட்டு குறையும்.
நம்மளே நம்மளே வந்து நம் நம்மளே வந்து நல்லா காலையில் எழுந்திரிக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கண்ணெல்லாம் நல்லா நல்லா குளிர்ச்சியாக எழுந்திரிக்கிற மாதிரி இருக்குது
ம். உண்மை. ஆமா, அது தொப்புள்ளெல்லாம் வச்சுட்டு கால்லயும் நீங்க வச்சுட்டு தூங்குனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
இல்லையா?
ஆ, கால் உள்ளங்கால்லையும் வைக்கலாம். மேல நீங்க அந்த பெருவிரல் ரெண்டுத்துலயும் நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க.
பெருவிரல்ல.
அது மாதிரி தலைக்கு தடவும் போதுமே கூட மசாஜ் மாதிரி தான் பண்ணணும்.
ம் ம்
இதை இது வந்து மசாஜ் ஆயில்.
என்ன நல்லா, ஆனால் உங்க உங்க என்ன நல்ல ரிசல்ட் ஜென்யூனாக இருக்குது. என்ன ஜென்யூனாக இருக்கிறதுக்கு வந்து ரிசல்ட், ஜென்யூனாக இருக்கிறதுக்கு வந்து விலையை வந்து மக்கள் யோசிக்கிறாங்க.
சூப்பர்.
இப்போ இப்போ அந்த வெறும் வேர் போட்ட எண்ணெயை அறுநூறு எழுநூறுன்னு போட்டு வாங்குறாங்க.
ஆமா. ம்.
அது வாங்குறதுக்கு மக்களுக்கு அட்ராக்ஷன், அதாவது கவர்ச்சி மட்டும் தான் மக்கள் விரும்புகிறாங்க.
உண்மைதான் உண்மைதான். இப்போ நான் வந்து இதை கொடுக்கும் போது சிலருக்கு ஹீட்டு குறையும் போது என்ன ஆகும்னா பெர்ஃபார்மன்ஸ் மே மேலுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்.
ஆ அது உண்மைதான். மெயின்.